அண்ட சராசரத்தையே சிலிர்க்க வச்ச ஒரு பிரம்மாண்ட சம்பவம் என்னன்னு தெரியுமா? கற்பனை பண்ணி பாருங்க. பிரம்மாண்டமான பாற்கடல், அடர்ந்த இருள் சூழ்ந்திருக்கு. தேவர்களும் அசுரர்களுக்கும் நடுவுல ஒரு மிகப்பெரிய போட்டி நடக்குது. அந்த போட்டிக்காக அவங்க எல்லாரும் ஒன்னு சேர்றாங்க. மகாமந்தார மலைய மத்தா வச்சு வாசுகிங்கிற பாம்பு ராஜாவையே கயிறா வச்சு அந்த பாற்கடலை கடைய ஆரம்பிக்கிறாங்க. தேவர்கள் ஒரு பக்கமும் அசுரர்கள் ஒரு பக்கமும் இழுக்க வாசுகி பாம்பு வலியால துடிக்குது, விஷத்தை கக்குது. அந்த விஷத்தை சிவபெருமான் குடிச்சு உலகத்தை காப்பாத்துறார். ஆனா அந்த கடல் கடைதல நிறுத்தல, அவங்க அப்படியே தொடராங்க. அப்பதான் ஒவ்வொன்னா வெளியே வருது. முதல்ல விஷம், அடுத்து பல அரிய பொருட்கள், காமதேனு, ஐராவதம், உச்சை சிரவம், இப்படி பல தெய்வீகமான விஷயங்கள் வெளிப்படுது. கடைசியா எதுக்காக இந்த கடல் மந்தனமே நடந்துச்சோ அந்த அமிர்தம் வருது. அந்த அமிர்தத்தை எடுக்கிறதுக்காக தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் மறுபடியும் போர் வருது. கடைசியா மகாவிஷ்ணு மோகினி ரூபத்திலே வந்து அமிர்தத்தை தேவர்களுக்கு மட்டுமே கிடைக்க செஞ்சு அவங்கள மரணமில்லா பெருவாழ்வு வாழ வைக்கிறார். சாதாரணமா ஒரு கதை கேட்டா கூட சிலிர்க்குமே, இது நிஜமாவே நடந்த ஒரு பிரம்மாண்ட சம்பவம். இந்த கதையில உங்களுக்கு பிடிச்ச பகுதி எது? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான புராண கதைகள் கேட்க ஃபாலோ பண்ணுங்க.